கயிற்றில் மூன்று முடிச்சுகள். புத்தரின் போதனை. ஒரு நாள் காலை சீடர்களும் மக்களும் புத்தருக்காக சொற்பொழிவுக்காக காத்திருந்தபோது அவர் தன்னிடம் ஏதோ வாங்கியிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். கூர்ந்து கவனித்தபோது அவர் கையில் ஒரு கயிற்றை வாங்கியிருப்பதைக் கண்டார்கள். புத்தர் அமர்ந்தார். யாரிடமும் எதுவும் சொல்லாமல் கயிற்றில் முடிச்சுகள் கட்டத் தொடங்கினார். முடிச்சுகள் கட்டிய பிறகு புத்தர் எல்லோரிடமும், நான் இந்த கயிற்றில் மூன்று முடிச்சுகள் கட்டியிருக்கிறேன். இப்போது இது முடிச்சுகளுக்கு முன்பு இருந்த அதே கயிறா இல்லையா என்று நான் உங்களிடமிருந்து தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கேட்டார். ஒரு சீடர் பதிலளித்தார், இதற்கு பதில் சொல்வது சற்று கடினம். அது உண்மையில் நாம் பார்க்கும் விதத்தை பொறுத்தது. ஒரு பார்வையில் கயிறு ஒன்றுதான், அது மாறவில்லை. இன்னொரு வழியில் இப்போது அதற்கு முன்பு இல்லாத மூன்று முடிச்சுகள் உள்ளன, அதை மாற்றப்பட்டது என்று அழைக்கலாம். ஆனால் வெளியில் இருந்து அது மாறிவிட்டதாகத் தோன்றினாலும் உள்ளே இருந்து அது முன்பு இருந்ததைப் போலவே இருக்கிறது. அதன் அடிப்படை மாறாமல் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். புத்தர் சிரித்துக் கொண்டே, அது உண்மைதான் என்றார். இப்போது நான் இந்த முடிச்சுகளை அவிழ்ப்பேன் என்று புத்தர் கூறினார். பின்னர் அவர் கயிறுகளின் இரண்டு முனைகளை ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்கத் தொடங்கினார். இதைச் செய்து கொண்டே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இவற்றை இப்படி இழுப்பதன் மூலம் நான் இந்த முடிச்சுகளை அவிழ்க்க முடியுமா என்று கேட்டார். இல்லை, இல்லை. இதைச் செய்வது முடிச்சுகளை இன்னும் இறுக்கமாக்கும், மேலும் அவற்றை அவிழ்ப்பது மிகவும் கடினமாகிவிடும் என்று ஒரு சீடர் பதிலளித்தார். புத்தர், சரி, இப்போது ஒரு கடைசி கேள்வி, இந்த முடிச்சுகளை அவிழ்க்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று சீடர் பதிலளித்தார். இதற்காக நாம் இந்த முடிச்சுகளை உன்னிப்பாக பார்க்க வேண்டும். அதனால் அவை எவ்வாறு போடப்பட்டன என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். பின்னர் அவற்றை அவிழ்க்க முயற்சி செய்யலாம். ரூத் புத்தர் கூறினார், அதைத்தான் நான் கேட்க விரும்பினேன். பெரும்பாலான மக்கள் பிரச்சினைகளுக்கான காரணத்தையோ பிரச்சினைக்கான உண்மையான காரணத்தையோ அறியாமல் தீர்க்க விரும்புகிறார்கள். நான் ஏன் கோபப்படுகிறேன் என்று யாரும் என்னிடம் கேட்பதில்லை. அவர்கள் தங்கள் கோபத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்று கேட்கிறார்கள். யாரும் என்னிடம் அகங்காரத்தின் விதை எங்கிருந்து வந்தது என்று கேட்பதில்லை. என் அகங்காரத்தை எப்படி அகற்றுவது என்று கேட்கிறார்கள். கயிறு முடிச்சுகளில் கட்டப்பட்டிருந்தாலும் அதன் அடிப்படை வடிவத்தை மாற்றாதது போல, நன்மையின் விதைகள் ஒரு மனிதனுக்குள் இருந்து சில கோளாறுகளால் அழியாது. கயிற்றின் முடிச்சுகளை நாம் அவிழ்ப்பது போல மனித பிரச்சினைகளையும் தீர்க்க முடியும்.
வாழ்க்கை இருந்தால் பிரச்சனைகளும் இருக்கும், பிரச்சனைகள் இருந்தால் தீர்வுகளும் இருக்கும் என்பதை இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனைக்கும் காரணத்தை நாம் நன்கு அறிந்து கொள்வது அவசியம். அப்போது தீர்வு தானாகவே அடையப்படும்.